அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் சொர்க்கமும் நரகமும் தர்கித்து கொண்டதை பற்றி நாம் இன்று பார்ப்போம். ஒருமுறை சொர்க்கமும் நரகமும் தர்க்கம் செய்து கொண்டன. என்னிடத்தில் கர்வம் கொண்டவர்களும் பெருமைக்காரர்களும் இருக்கின்றனர் என்று நரகம் கூறியது. என்னிடம் மனிதர்களில் பலகீனமானவர்களும் அவர்களில் ஏழைகளும் உள்ளனர் என்று சொர்க்கம் கூறியது. அப்போது அல்லாஹ், சொர்க்கமாகிய நீ எனது அருட்கொடையாகும், நான் நாடியவருக்கு உன் மூலம் அருள் புரிவேன். நரகமாகிய நீ எனது வேதனையாகும், நான் நாடியவரை உன் மூலம் வேதனை செய்வேன். உங்கள் இருவரையும் நிரப்புவது என் பொறுப்பாகும் என்று அவ்விரண்டிற்கும் இடையே தீர்ப்பு கூறினார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கர்வம் கொள்வதை விட்டும் பெருமைகளை விட்டும் பெருமைக்காரர்களை விட்டும் பெருமை அடிப்பதை விட்டும் வல்ல அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் அதிகமாக அமல் செய்யக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் ஆக்கி சொர்க்கத்தில் போக கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.